சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீராமர் மற்றும் சீதையின் திருக்கல்யாண விழா மிகுந்த பக்தி பரவசத்துடன் நடைபெற்றது. இந்த ஆண்டு நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக காலை ஒன்பது மணி முதல் கோவிலில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்றன. பின்னர் ஸ்ரீராமர் மற்றும் சீதையின் திருக்கல்யாணம் வேத மந்திரங்கள் முழங்க பாரம்பரிய முறைப்படி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் வளாகம் மலர் அலங்காரங்கள் மற்றும் மங்கள இசைகளால் பக்தி மையமாக காட்சியளித்தது. உள்ளூர் மக்கள் மற்றும் பிற ஊர்களில் இருந்து வந்த பக்தர்கள் இவ்விழாவில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். சேலம் செல்வமாளிகை திரு மாணிக்கம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்க மாநிலத் தலைவர் திரு சேமநாராயணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்.
கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, சேமத்தை கொடுப்பவனே சே.